அதீத கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அது என்னங்க அதீத கனமழைன்னு கேட்குறீங்களா? அதீத கனமழைனா 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழை பொழிவு, அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு தீவிரமான ஒரு தென்மேற்கு பருவமழையை இனி வரும் நாட்களில் பார்க்குறோம். 15 வருஷமா இல்லாத மழை பொழிவு, 16 வருஷமா இல்லாத மழை பொழிவுலாம் இப்போ நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா பொதுவாக நமக்கு தென்மேற்கு பருவமழை ஆரம்ப கட்டத்தில் ஒரு கனமழை, மிக கனமழையாக தான் இருக்கும். அப்புறம் ஜூன் இறுதி, ஜூலை மாதங்கள் அப்படியே நாட்கள் போக போக தான் நமக்கு மழையினுடைய தீவிரங்கள் கணிசமாக தான் அப்படியே உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த வருஷம் மட்டும்தான் ரெஸ்டே இல்லைங்க, ஓய்வே இல்லாத மழை பொழிவு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏற்கனவே மே 23லேருந்து மே 31 வரைக்கும் சரியான மழை பொழிவுகள் பல மாநிலங்கள், தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதிகளும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இன்னும் அதுல இருந்தே சரியா மீண்டு வரல. கடந்த சுற்று மழை பொழிவுல இருந்தே இன்னும் சரியா நிறைய பேர் மீண்டு வரல. ஆனா அதுக்குள்ளேயே மறுபடியும் இன்னொரு மழை இப்போ அடுத்த சுற்று மழை பொழிவு இப்போ ஆரம்பிச்சு மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்னு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறது போலவே இருக்கு. மே மாதத்தினுடைய கடைசி நாட்கள்ல எப்படி நமக்கு மழை வந்து ரொம்ப தீவிரமா வந்து இருந்துச்சோ அதே மாதிரிதான் இந்த ஜூன் மாதத்திலையும் அடுத்து வரக்கூடிய ஜூன் 17 வரைக்கும் இருக்க போகுது நண்பர்களே. டேட் நோட் பண்ணிக்கோங்க. வருகிற ஜூன் 14ஆம் தேதியிலிருந்து, வருகிற ஜூன் 14ஆம் தேதியிலிருந்து 17 தேதி வரைக்கும் நீலகிரி மற்றும் கோவையில அதி முதல் அதீத கனமழை வந்து பதிவாக போகுது. அதனால யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்து வரும் தேதிகளை நீங்க தப்பிக்க முடியும். லைக் பண்ணலன்னா கொஞ்சம் வேகமா ஒரு லைக் போடுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. வருகிற ஜூன் 14ஆம் தேதி முதல் நீலகிரி மற்றும் கோவையில் அதி கனமழை முதல் அதீத கனமழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சொல்லிட்டோம். இந்த தேதியில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சுற்றுலா போகிறோன்ட்டு எங்கேயாவது நீங்க போயிடாதீங்க. குறிப்பா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சுத்தி பார்க்குறோம், நீலகிரி மாவட்டத்துல ஒரு 3 நாட்கள் விடுமுறை கழித்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி மட்டும் எக்காரணத்தை கொண்டும் மேற்கு தொடர்ச்சி பக்கம் இனி வரும் நாட்கள் போயிடவே போயிடாதீங்க. அந்த அளவுக்கு மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கு. மீண்டும் இது எல்லாமே இயல்பு நிலை திரும்பினதுக்கு அப்புறம் நம்ம அறிவிக்கிறோம். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. குறிப்பாக நீலகிரியினுடைய மேற்கு பகுதி அதிக பாதிப்புகள்ல மாட்டியிருக்கு. அவலாஞ்சி, அதை தொடர்ந்து உதகமண்டலம், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த இடங்கள் எல்லாம் நமக்கு ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையில மாட்டி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியாகட்டும், அதே மாதிரி கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியாகட்டும், வால்பாறை, சோலையாறு, சின்ன கலர் உள்ளிட்ட இடங்களிலும் மலைப்பகுதிகளிலும் ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே பல இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கை பொறுத்தவரை ஜூன் 14லேருந்து ஜூன் 17 வரைக்கும் இருப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா மழை அவ்வளோ சீக்கிரத்துல முடிஞ்சிடாது. நிறைய பேர் வந்து 2 நாள்ல போயிடும், 3 நாள் அவ்வளோதாங்க, அதுக்கப்புறம்லாம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிரும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதாங்க இல்லை. இப்போ அடுத்து வரும் நாட்கள் அப்படியே வானிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மழை காலம் போல மாற்றி செல்ல மாற்றி நமக்கு வந்து கொடுக்க போகுது. அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்கும். சில பகுதிகளில் நமக்கு வந்து மிதமான மழை கிடைச்சாலும் சில பகுதிகளில் கனமழையும் வெளுத்து வாங்கிரும். அதனால ரெட் அலர்ட் பொறுத்தவரை நமக்கு இந்த நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்கள்ல ஜூன் 17 வரைக்கும் மாலை நேரத்துல மழை இருக்கும். அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழ்நாடு முழுவதும் அப்படின்னாலே எல்லா மாவட்டங்கள் என்றுதான் அர்த்தம். அதனால ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பேரையும் வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா எல்லா மாவட்டமும் நமக்கு முக்கியம். அதனால தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் இந்த ஜூன் 17 வரைக்கும் மாலை அல்லது இரவு நேரத்துல மழை இருக்கதாங்க செய்யும். சென்னையா இருந்தாலும், திருவள்ளூரா இருந்தாலும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டா இருந்தாலும் எல்லா பகுதிகளுக்கும் மழை தொடர்ந்து இருக்கதான் செய்யும். அதனால மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணி அல்லது 10 மணி வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. மழை பொழிவுகள் இந்த நேரத்துல தான் அதிகமா நம்ம தமிழ்நாட்டுல பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம தொடர்ந்து பேசினோம், இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இது தற்செயலாக நடந்த மழையே கிடையாது, வந்த மழை கிடையாது. இது எல்லாமே முன்னறிவிக்கப்பட்டதான மழை பொழிவுகள். சரி, அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் அநேக பகுதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் விட்டு விட்டு எதிர்பார்க்கலாம். சில நேரங்கள்ல பார்த்தா மிதமான மழையா இருக்கும், சில நேரங்கள்ல பார்த்தா கனமழையாக வெளுத்து வாங்கும். தென் மாவட்டத்திற்கு மழை இப்போதைக்கு கொஞ்சம் சில இடத்துல குறைவாக இருக்கிறது. தென் மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்தவரை பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு பெய்யும். மதுரை மாவட்டத்துல சில இடத்துல பார்த்தா மிதமான மழையா இருக்கும், சில இடத்துல கனமழை பதிவா இருக்கும். திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்திலும் மழை பகுதியாக ஒதுக்கியே விட்டு விட்டு நமக்கு பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. பல பகுதிகள் மிக கடுமையாக பாதிக்கப்படும். அநேக இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகள் இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து நமக்கு வந்து கண்டிப்பா இருக்க தான் போகுது. தென் மாவட்டத்திலிருந்தும் நிறைய பகுதிகள் நிச்சயமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமா நமக்கு வந்து காத்திருக்கிறது. மழை சரிவர பெய்யாத இடங்களுக்கும் கனமழையானது வெளுத்து வாங்கிறோம்.
தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களிலும் அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலத்திலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். வெறும் தமிழ்நாடு மட்டும்தான் நமக்கு தென்மேற்கு பருவமழைங்கிறது கிடையாது. தமிழ்நாடை விட மோசமான மழை பொழிவுல நிறைய காத்திருக்கு கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்துல. நமக்கு எவ்வளவோ பரவாயில்லைங்க. 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் நம்ம சொன்னோம் மேற்கு தொடர்ச்சியில, நமக்கு எவ்வளவோ பரவாயில்ல நீலகிரி, கோயம்புத்தூர். ஆனா கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராலாம் போய் பார்த்தீங்கன்னா வரும் நாட்கள்ல 60 சென்டிமீட்டருங்க. சும்மா சாதாரணமா நம்ம வந்து சொல்லிடவே முடியாது. இதை வந்து சொல்லும் போது நமக்கு வேணா சில நேரங்கள்ல இது ஒரு சாதாரணமா தெரியலாம். ஆனால் இனி வரும் நாட்கள்ல நம்ம பார்க்க தான் போகிறோம். கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடக மாநிலங்கள்ல கடலோர பகுதிகளில் 60 சென்டிமீட்டர் மழை பொழிவு. 10 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர்னாலே எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடா இருக்குது. இதுல 60 சென்டிமீட்டர் 70 சென்டிமீட்டர் மழைனா சொல்லவே தேவையில்லை. ஒரு ஊரே தண்ணீர்ல மிதக்கக்கூடிய ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலை. சரிங்க, புயல்கள் ஏதாவது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமான்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. புயல்கள் வாய்ப்புகள் கிடையாது. புயல் தற்போதைக்கு இல்லை. மழை மட்டும் ஆனால் ரொம்ப மோசமா இருக்கும். மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமாக இருக்கும். பல பகுதிகள் இடைவிடாம நமக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இடங்கள் இரண்டு இடங்கள் அப்படிங்கிறது இல்லை, பல இடங்கள்ல கனமழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். புயல் கிடையாது, காற்றுனால பாதிப்பு இல்லை, ஆனா மழையினாலதான் அதிகமான பாதிப்புகள். இனி அடுத்து வரக்கூடிய இந்த மழை ஜூன் 16 வரைக்கும் இருக்கக்கூடிய மழை பொழிவு ரொம்பவே ஒரு ஆபத்தானதாகவும் நம்ம வந்து பார்க்கப்படுது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இந்த ஏற்கனவே சொன்ன தேதிகள் இந்த ஜூன் 16, 17 வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்குங்கிறதுனால சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் 60 சென்டிமீட்டருக்கு மேலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கு. காவேரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பதிவாகக்கூடிய மழையின் காரணமாகவும் நமக்கு வந்து தொடர்ந்து மேட்டூருக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். குறிப்பாக கபினி அணை மற்றும் கிருஷ்ணசாகர் அணை உள்ளிட்ட இடங்களிலும் நமக்கு வந்து அணை பகுதிகளிலும் அதிக அளவு நமக்கு மழை வந்து தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கு. கேரள பகுதிகளிலும் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக அங்க இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், அணைகள் எல்லாமே நமக்கு நிரம்பிரும். இந்த வருஷம் பருவமழை மிகவும் ஒரு மோசமானது. மே மாதத்துல நமக்கு வந்து அதிக மழை கொடுத்தது போதாதுங்கிறது இந்த ஜூன் மாதத்திலேயே அதிகமா நமக்கு மழை கொடுத்துட்டு போகிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரக்கூடிய 16 அல்லது 17 தேதி வரைக்கும் தொடர்ச்சியா நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. பல பகுதிகளிலும் இடைவிடாம மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இருக்கிறது நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.